ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பூனை என்ன சேட்டை பண்ணுதுன்னு. வாசலில் படுத்து கிடந்துட்டு உருண்டு பிறண்டு வந்துடுது அழுக்காக்கிட்டு. எவ்வளோ குளிக்க வச்சாலும் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், ஒரு நாய் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வந்து கழனி தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு, அதையே பார்த்துட்டு இருந்துச்சு. இப்போ அது போயிடுச்சு. இது பக்கத்து வீட்டு ஆட்டுக்குட்டி எங்கள் வீட்டு வாசலில் கழனி தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் கொண்டு வைப்பாங்க ஒரு அக்கா. அந்த பாத்திரத்தில் இருக்க சோறு கழனி எல்லாமே சாப்பிட்டுடுச்சு. அதுக்கு பசியாக இருந்திருக்கும் போல். இப்போ அது போன பிறகு இந்த நாய் வந்து பார்க்குது. பாருங்கள், ரோட்டில் படுத்திருக்கு. இன்னொரு பூனை என்றாகுது. ஃபஸ்ட்லாம் வந்து நாயை கண்டு பூனை ஓடிரும். இப்போ பூனையை கண்டு நாய் ஓடிட்டுருக்கு. ஒரு நாய் வந்து சாக்கடைக்குள்ளே ஏதாவது கிடக்கான்னு பார்க்குது. இப்போ தான் கழனி தண்ணியில் இருக்க சோறு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. பாவம் நாய் வளர்க்குறாங்க, ஆனால் அதுக்கு சாப்பாடு கொடுக்குறாந்தா அதை வளர்க்கணும் இல்லையா? அது ஃபுல்லாக ரோட்டில் பாவம் போல் அலையுது. நம்ம எத்தனை நாய்களுக்கு தான் சாப்பாடு வைக்க? பாருங்கள், இது உட்காந்துருக்கிறதுல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்.